ஷெரீஃப் மாஸ்டர் மற்றும் ஸ்ரீதர் மாஸ்டர் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேலே கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன்.
வாய்ஸ் ஆக்களும் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
சூப்பர் சிங்கரில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி தமிழ் பசங்க, ஸ்ரீலங்காலேருந்து வர தமிழ் பசங்க தான்.
அவர்கள்லாம் நாளைக்கு இந்த மேடையில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறார்கள்.
அதில் ஒரு பத்து லட்சம் பரிசும் காத்திருக்கு.
இல்லை, எங்கட பிள்ளைகள், எங்கட சனம் தான் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறார்கள்.
கண்டிப்பாக வாங்க, உங்களுடைய சப்போர்ட்.
நாளைக்கு இந்த கிரவுண்டில் நடக்க போகுது இங்கே யாழ்ப்பாணத்தில்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், நாளைய தினம் வந்து யாழ்ப்பாணத்தில், அதாவது வந்து ariyalai sanasamuga nilayam மைதானத்தில் வந்து மிக பிரம்மாண்டமான, நீங்கள் இதுவரை காலம் வந்து இலங்கையில் இப்படி ஒரு நடன நிகழ்ச்சியை பார்த்துருக்க மாட்டீங்கள். என்ன சொல்கிறது, ஈழத்தில் இருக்கிற கலைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பளிக்கும் முகமாக வந்து பிரம்மாண்டமான நடன நிகழ்ச்சியின் இறுதி நிகழ்வு நாளைய தினம் இங்கே இடம்பெற இருக்கின்றது. எனக்கு பின்னால் பார்க்கவே தெரியும் பிரம்மாண்டமான மேடை அமைப்புகள், மற்றது வந்து என்ன சொல்கிறது, பாதுகாப்பாக இருந்து பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு ஒழுங்கமைப்பு தான் இந்த இடத்துல வந்து தற்போது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்துருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்க. இப்போ காணொலிக்குள்ளே போய் என்னென்ன நடக்கிறதுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம். வணக்கம்.
என்னென்னு சொன்னால், உங்களை சமூக வலைத்தளங்களில் பல இடங்களில் எல்லாரும் பார்த்துருப்பினோம், நான் கூட பார்த்துருக்குறேன். உங்களை இன்றைய தான் நேரில் பார்க்க கிடைச்சிருக்கு, சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
சந்தோஷம்.
ஓகே அக்கா. மற்றது வந்து இந்த அரியாலையில் நாளைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு நடன நிகழ்ச்சி ஒன்று இடம்பெற இருக்குது தானே, இது தொடர்பாக ஒரு விளக்கம் மட்டும் தெரிவிங்களா?
ஓகே, அரியாலையில் நாளைக்கு காசிப்பிள்ளை ஸ்டேடியத்தில் வந்து இசைத்துள்ளல் twenty twenty five dance competition நடக்க இருக்கு. இந்த நிகழ்ச்சியை வந்து சுவிட்சர்லாண்ட்லேருந்து சோலோ மூவிஸ் வழங்குறாங்க. ஸோ இந்த இவெண்ட்டில் வாய்ஸ் அண்ட் ஆக்களும் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. வாய்ஸ் அண்ட் டீம், அதாவது rap ceylon. அது மட்டும் இல்லாமல் இலங்கையிலேருந்து பல்வேறு இடங்கள்லேருந்து நிறைய டான்சர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஜட்ஜஸாக வந்து ஷெரீஃப் மாஸ்டர் மற்றும் ஸ்ரீதர் மாஸ்டர் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ பிரம்மாண்டமாக நாளைக்கு இந்த இடத்துல நடக்க போகுது. மாலை நாலு மணிக்கு டிக்கெட்ஸ் வந்து நீங்கள் என்ட்ரன்ஸில் வாங்கலாம். காலையில் பதினோரு மணிலேருந்து டிக்கெட்ஸ் வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வாங்க, உங்களுடைய சப்போர்ட் நம்மளுடைய இளைஞர்கள் எல்லாருக்கும் தேவை. அவங்களோட ஃப்யூச்சருக்காக அவங்களோட கலை திறமைகளை வந்து ஊக்குவிக்கும் வகையில் தான் இந்த ஈவெண்ட் நடக்குது. So thank you, see you also.
இது வந்து டிக்கெட்டுகள் வந்து என்ன மாதிரி இருக்குது எடுக்கக்கூடிய மாதிரி?
Ah டிக்கெட் ப்ரைஸஸை பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபான்னு போகுது. ஸோ ஆயிரம் ரூபா டிக்கெட்ஸ் நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் இதில் வாங்கலாம். விஐபி டிக்கெட்ஸ் வேணுமென்னா அதுக்கு ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பர் வந்து இவர் சொல்லுவார்.
சைபர் எழுபத்தேழு இருபத்தி அஞ்சு அறுபது அஞ்சூற்றி பதினாலு.
ம்
ஸோ சோலோ டான்ஸ் வின்னர்ஸுக்கு வந்து ஒன் லேக் படியும், டூவோ டான்ஸஸுக்கு வந்து டூ லேக்ஸ் படியும், கிளாசிக்கல் அண்ட் சினிமேட்டிக் குரூப் டான்சஸுக்கு அஞ்சு லட்சம் படி, அதில் ஒரு பத்து லட்சம் பரிசும் காத்திருக்கு.
நாளைக்கு ஜட்ஜ் பண்ணுறதுக்கு ஸ்ரீதர் மாஸ்டர், மற்றது வேறு ரெண்டு மூணு இந்தியன் ஆர்டிஸ்ட் வரீங்க தானே, அவர்கிட்ட பெர்ஃபார்மன்ஸும் இருக்குதா நாளைக்கு?
ஷெரீஃப் மாஸ்டர். எஸ், அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. குரூப்பாக ஆட போகிறாங்க. நிறைய நிறைய ஆக்ட் வந்து உள்ளுக்குள்ளே வரப்போகுது. வித்தியாச வித்தியாசமான விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ கண்டிப்பாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
இந்த டான்ஸ் காம்படிஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இலங்கைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் இருபத்தி அஞ்சு வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக சுவிஸில் வந்து எங்களுடைய புலம்பெயர் தமிழர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்காக செஞ்சு கொண்டிருந்த ஒரு காம்படிஷன். அதை வந்து எங்களுடைய பிள்ளைகளுக்காக வந்து ஸ்ரீலங்காவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து சோலோ மூவிஸ் கொண்டு வந்திருக்குது. அதில் ரெண்டு கட்டமாக வந்து தெரிவிச்சுட்டு நடந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது யாழ்ப்பாணத்தில், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல நடந்தது. ரெண்டுமே எல்லா பெர்ஃபார்மன்ஸுமே ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது. உங்களுக்கு முன்னுக்கு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நெருப்பா. இப்போ கிட்டத்தட்ட தென்னிந்திய ஸ்டேஜுகளில் நடக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸும் அப்படி பயங்கரமாக இருந்தது. ரெண்டு ஓடிஷனும் முடிஞ்சதுக்கு பிறகு ரெண்டு இடத்துலையும் இருந்தும் செலக்ட் பண்ணின ஆட்களை கொண்டு வந்து அவர்கள்லாம் நாளைக்கு இந்த மேடையில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறார்கள். இங்கே வந்து ஆட போகிறது வந்து முற்று முழுதாக தென்னிந்திய ஆக்களோ அல்லது வெளியிட ஆக்களோ இல்லை, எங்கட பிள்ளைகள் எங்கட சனம்தான் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறார்கள். அதால் நாங்கள் உங்களோட சப்போர்ட்டை வந்து எதிர்பார்க்குறோம். என்னென்னு சொன்னால் நீங்கள் வந்தால்தான் அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு மேடைக்கு மேடையில் ஆடைகள் ஒரு திருப்தியாக இருக்கும். இப்படி ஒரு சப்போர்ட் எங்களோட டான்ஸுக்கு வருதுன்னு சொல்லி இன்னும் எங்களோட கலைகள் வந்து வளர்றதுக்கு சாத்தியப்பாடுகள் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாரும் கட்டாயம் நாளைக்கு வரணும், வந்து எல்லோரும் வாங்க, நல்ல ஒரு ஃபன் ஒன்று எடுப்போம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஷெரீஃப் பேசுகிறேன். நான் பேட்டை, தெரி அண்டு இப்போ வந்திருக்கிற ரெட்ரோ, இது மாதிரி பல படங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேலே கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். அண்ட் இன்னைக்கு இசைத்துள்ளலில் இங்கே ஜட்ஜ் பண்ண வந்தது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. அண்ட் ஆல்சோ நானும் உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா அப்படிங்கிற ஒரு காம்படிஷன் மூலிமா டைட்டில் வின் பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ நானே வந்து ஒரு இன்னொரு காம்படிஷனுக்கு இந்த மாதிரி ஒரு ஓப்பன் கிரவுண்டில் வந்து எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணி அவங்கள ஒரு நல்ல கலைஞர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு சோலோ மூவிக்கும் வசியா அண்ணாக்கும் நான் ரொம்ப thanks பண்ணுறேன். அண்ட் இந்த ஈவெண்ட் வந்து நாளைக்கு இந்த கிரவுண்டில் நடக்க போகுது இங்கே யாழ்ப்பாணத்தில். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்துருங்க. இது வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு மேடை ஃபார் இங்கே இருக்கிற யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு தமிழ் மக்களுக்கான சிறப்பான ஒரு மேடையாக இருக்கும். இது இவங்க மட்டும் முயற்சி பண்ணால் பத்தாது, நீங்களும் இவங்களை சப்போர்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு உயர்த்தணும் அப்படின்றது வந்து என்னோட வேண்டுகோளாக இருக்குது. ஸோ நன்றி, வணக்கம். கண்டிப்பாக வந்துருங்க.
வணக்கம் சார், எப்படி இருக்குது யாழ்ப்பாணம்?
வணக்கம். யாழ்ப்பாணம் சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்ல மக்கள், நல்ல சாப்பாடு, சிறப்பாக இருக்குது.
மற்ற சார் என்ன சொல்கிறது, நீங்கள் படங்கள் பல டான்ஸுகள் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கிறீங்கள். அது உங்களோட பெஸ்ட் படம் மட்டும் சொன்னால் இதை சொல்லலாம் படத்துக்கு செய்தது.
நிறைய படம் சொல்லலாம். இப்போது கனிமா சாங்கு, ரெட்ரோவில் பேட்டை இருக்குது, நிறைய பாட்டு சொல்லலாம். பட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இப்போது கனிமா சாங் சொல்லலாம்.
மற்ற சார் வந்து இப்போ நீங்கள் இந்தியாவிலேருந்து வந்து ஈழத்தில் வந்து நடந்த காம்படிஷனில் வந்து ஒடிஷனில் வந்து எங்களோட பிள்ளைகளோட திறமைகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குது எங்களோட பிள்ளைகள் இந்தியாவோட ஒப்படைக்க எப்படி இருக்குங்கிற பிள்ளைகளோட திறமையால்?
சரி, இது கம்பேர் பண்ணின்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் இலங்கையில் இப்போ இங்கே இருக்கிற பசங்க வந்து ரொம்ப டேலண்டடாக இருக்காங்க. ஏன்னா எல்லாமே இப்போ இன்டர்நெட் எல்லாம் வசதிகள்லாம் வந்ததுனால நிறைய விஷயத்த அவங்க வெளிநாட்டிலேருந்து இன்டர்நேஷ்னலி எப்படி பண்ணுறாங்களோ அதெல்லாம் இங்கே ட்ரை பண்ணுறாங்க. நிறைய க்ரோ ஆயிருக்காங்க. அதாவது அவங்களோட டான்ஸ் ஸ்டைல் ஆகட்டும், அவங்களோட திறமைகள் வந்து எப்படி சொல்கிறது, ஈக்குவல் டு இப்போ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி இல்லை இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரி லெவலுக்கு அவங்க நல்லா அவங்கள உயர்த்தியிருக்காங்க. அவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல லெவலில் பண்ணுறாங்க எல்லாருமே.
மற்றது வந்து நீங்கள் ஒரு நடன மாஸ்டராக இருக்கிறீங்க. எங்களோட ஈழத்தை பொறுத்தவரையில் எங்களோட பிள்ளைகளுக்கு அந்த அஹ், நடனத்தை பொறுத்தவரையில் வந்து அதுக்கான அஹ், என்னென்னு சொல்கிறது, பயிற்சி வழங்கவோ அதுக்கான களங்கள் இல்லாமல் இருக்குது சரியான மாதிரிக்கு. அப்படியான எங்களோட திறமைசாலியான பிள்ளைகளை வந்து இந்தியாவில் பெரிய பெரிய காம்படிஷன்லையோ அல்லது வந்து படங்களுக்கான வாய்ப்புகள் உங்களால் பெற்றுக் கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக. இப்போது நீங்கள் சூப்பர் சிங்கரில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி தமிழ் பசங்க, ஸ்ரீலங்காலேருந்து வர தமிழ் பசங்க தான் சிறப்பாக பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அது மாதிரி நிறையா சேனல்ஸ்லையும் இருக்காங்க. டான்ஸ் ஆகட்டும், சினிமா ஆகட்டும், நிறைய பேர் அங்கே இருக்காங்க. இன்னியுமே இது இன்னியும் பெருசாக தான் வளரும். ஏன்னா இனி இப்போ சோஷியல் மீடியா அதெல்லாம் கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுனால எல்லாத்துக்குமே எல்லாத்தையும் வெளிக்காட்டிக்கூடிய ஒரு ஒரு களம் இருக்குது. ஸோ அதனால ஈஸியாக தெரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பாக திறமையாக இருக்கிறவங்கள எல்லா சினிமா இண்டஸ்ட்ரியிலையும், தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் கண்டிப்பாக திறமையாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கான வாய்ப்பும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான இவங்களும் ஒரு முயற்சியை போடணும்.